வணக்கம் மக்களே. இது பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து மகரகண்டி குப்பி, அதாவது குப்பி நகாஸ் குப்பி போட்ட மாலை. இது எல்லாமே gold plated. Sri Balaji and Co, RS Puram, Coimbatore. ஏன் இதெல்லாம் காமிக்கிறேன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 24 கேரட்டில் கோல்டு தங்க தண்ணியில் நினச்சது, 5 இயர்ஸ் கேரண்டி உள்ள இந்த மகரகண்டி போட்ட பழைய காலத்தில், அதாவது குறைஞ்சது 500 வருஷத்துக்கு முன்னோட்டி உள்ள மகரகண்டினாலும் சரி, நம்ம பாலாஜி அண்ட் கோவில் நம்ம வந்து திறமையாக ஹேண்ட்மேடு கையிலே பண்ணி நகாஸ் போட்டு தங்கம், வெள்ளி, ஐம்பொன்று 3 மெட்டீரியலும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி நகைகள் வந்து நிறைய பேர் நிறைய ஊர்லேருந்து நம்மகிட்ட வாங்கியிருக்காங்க. ஆனால் எல்லோரும் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, உங்ககிட்ட கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது, நார்மலாக ஒரு 15,000 ரூபா 16,000 ரூபா இருக்கக்கூடிய மாலை வந்து நீங்கள் 23 ரூபா 24 ரூபா சொல்கிறீங்க அப்படின்னு. எங்களாலையும் 12 15 ரூபா இல்லை 10 ரூபாய் கூட எங்களால் பண்ணி தர முடியும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய மெட்டீரியலினுடைய கோல்டு நம்ம வந்து கம்பல்சரி இதில் ஆட் பண்ணுறோம். அது 100க்கு 100 உண்மையான விஷயம். இன்றைக்கி விற்கிற தங்க விலைக்கு நம்ம 5 இயர்ஸ் கேரண்டி கொடுக்குறோன்னு சொன்னால் இதில் இருக்கக்கூடிய தங்கம் கண்டிப்பாக இதில் கோல்டு இருக்குது. நீங்கள் வந்து நாளைக்கு இந்த மாலையை ரிட்டர்ன் கொடுத்தா கூட நான் வந்து 5000 ருபீஸ் நான் வாங்கிக்குவேன். காரணம் என்ன, உங்களுக்கு இதில் வந்து கம்பல்சரி ஒரு மாலையில் 500 மில்லி கோல்டு இல்லை நம்ம வந்து கம்பல்சரி இருக்கும். ஏன்னா உடம்புல போட்டு வேணால் மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 800 மில்லிலேருந்து 1 கிராம் வரைக்கும் நம்ம இதில் ஏற்றுறோம். ஆனால் நம்ம ஒரு 4 வருஷம் 5 வருஷம் யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாலையை நீங்கள் திருப்பி கொடுத்தா கூட நான் உங்களுக்கு வந்து 5000 ருபீஸ் நான் வாங்கிக்குவேன். காரணம் இதில் கம்பல்சரி 100க்கு 100 தங்கம் இருக்குங்கிறது தான். இந்த மாதிரி மகரகண்டி வச்சது, ஸ்ரீ சக்கரம் வச்சது, கல் பதைக்கம், கல் டாலரு, அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன உருவம் உங்களுக்கு தேவை, அதாவது இந்த டாலருக்கு மத்தியில் வந்து அம்மன் தேவைன்னா அம்மன், அப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கருப்பசாமி, வாராகி, இந்த மாதிரி பல உருவங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி சாமிக்கு சாத்தி அழகு பார்க்கணுங்க அந்த மாதிரி சாமிக்கு சாத்தி அழகு பார்க்கலாம். மெயினாக அதில் என்னென்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, குப்பி மாலையில் வந்து எல்லாத்துலேயும் வந்து லிங்கம், வில்வம், அப்புறம் வந்து சூளம், சங்கு சக்கரம், என்ன வேணாலும் நம்ம இந்த மாதிரி குப்பி மாலையிலலாம் போட்டுக்கலாங்க. குப்பி பூராமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் நேச்சுரலாக நம்ம வந்து கோல்டு எடுத்துக்கலாம். கழுத்தில் போட்டால் வந்து கோல்டு மாதிரியே இருக்கும் இது. அதான் இதோடைய ஸ்பெஷலுங்க. அதே மாதிரி பூநூலும் நம்மகிட்ட இருக்குது. பூநூல், கைக்கு போடக்கூடிய இந்த கண்டத்தில் போடக்கூடிய இந்த மாதிரி மாலை, அப்புறம் நிறைய வெரைட்டிஸ் உங்களுக்கு ஏகப்பட்ட டிசைன் இருக்கும். மகரகண்டியில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நிறைய மகரகண்டி நம்மகிட்ட வந்து இந்த மாதிரி சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் மகரகண்டி இருக்குது. கைக்கு போடக்கூடிய ஏன் இந்த மாதிரி ஒருத்தர் கேட்டிருந்தார், சாமி எப்போ பார்த்தாலும் நீங்கள் எப்போதும் நகையை நிறைய அலங்காரமாக போட்டு நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்க, அது எதனால் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது எனக்கு வந்து நகை போடுறது ரொம்ப பிடிக்கும். அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து போட்டிருக்கிறத பார்க்கும்போது அவங்களுக்கு எந்த மாதிரி நகை போட்டால் நமக்கு நல்லா இருக்குமா அப்புறம் அவங்களுக்கு ஒரு ஐடியா வரும். இந்த பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மகரகண்டி போட்டு இப்போ இதில் வந்து முருகர் வந்து சண்முகரை வந்து இருக்கிறாரு. சைடில் வந்து பார்த்திங்கன்னா வள்ளி தேவசேனா இருக்குது, கீழே மகரகண்டி போட்டிருக்கோம். டபுள் லைன் போட்டது கீழே வந்து பவளம் வச்சுருக்கிறோம். அப்போ இந்த மாதிரி ஒரு அலங்காரமாக போடும்போது அவங்க